வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் பல வீடியோக்களை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத சம்பளம் சார்ந்து சற்று முன் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சார்ந்து மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவல் வந்து யார் வந்து வெளியிட்டிருக்காங்க, எந்த வகையில் வந்து அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய மாத சம்பளத்தில் வருமான வரியை பிடித்தம் செய்வதில் இருந்த குளறுபடிகள் நீங்கி இருப்பதால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்து நிம்மதி அடைந்திருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர் ஆசிரியர்களுக்கான மாத சம்பள பில்லை ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை இணையதளம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் களஞ்சியம் டூ பாயிண்ட் ஜீரோ முகவரியில் அந்தந்த துறைகள் மூலமாக பட்டியல் தயாரித்து ஏற்றுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாத சம்பளத்தை ஏற்றும் போது அந்த மாத சம்பளத்துடன் அகவலைப்படி நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கியதால் அதற்கான வருமான வரியை பிடித்தம் செய்தனர். அதற்கு பின்பு நவம்பர் மாதத்தில் சம்பளத்தில் அக்டோபர் மாதத்தில் பிடித்தம் செய்த வருமான வரி தொகையை பிடித்தம் செய்தார்கள். இதன் காரணமாக வருமான வரித்துறையில் பிடித்தம் செய்த பணத்தை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் திரும்பப் பெறுவதில் ஆறு மாதங்கள் தாமதம் ஏற்படும் நிலை ஏற்பட்டது. இதற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதன் எதிரொலியாக டிசம்பர் மாத சம்பளத்திற்கான சம்பள பட்டியலை தயாரிக்கும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் இணையதளத்தில் சம்பள பட்டியலை பதிவேற்றம் செய்த பின்பு சம்பளத்திற்கு உரிய வருமான வரியை மட்டும் பிடித்தம் செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் சங்க நிர்வாகி இதுகுறித்து கூறுகையில், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான டிசம்பர் மாத சம்பள பட்டியலானது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து தயாரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த முறை போன்று வருமான வரியை அதிக அளவில் பிடித்தம் செய்யாமல் அவரவர் சம்பளத்திற்கான வருமான வரியை மட்டுமே பிடித்தம் செய்யக்கூடிய வகையில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சம்பள பிடித்தத்தில் ஏற்பட்ட குளறுபடியை நீக்கியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாத சம்பளத்தில் வந்து பார்த்தோம்னா எந்த விதமான அதிகமான பிடித்தம் இல்லாமல் வந்து சம்பளம் வந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.